எம்எல்ஏவா இருக்கிற vanathi srinivasan இப்ப பேட்டி கொடுத்தாங்க கொஞ்ச நாளைக்கு முன்னாடி. அதாவது பிரதமர் வந்து இங்க வரும்போது கோயம்புத்தூர் வரதுக்கு முதல் நாள் தான் கோயம்புத்தூருக்கும் மதுரைக்கும் மெட்ரோ திட்டங்கள் ரத்து செய்யப்படுவதாக அனுமதி மறுக்கப்பட்டதாக அதை ரிஜெக்ட் பண்ணிட்டு உத்தரவுல கையெழுத்து போட்டு வராரு. கோயம்புத்தூர் வந்து மக்களே தமிழ் பேச முடியலன்னு நடிக்கிறார். ஏன் மெட்ரோ திட்டத்துக்கு தரலன்னா பதில் சொல்ல முடியாம துப்பு கட்டத்தனமா இப்படி ஒரு கேவலமான பிரதமரை இந்த நாடு சந்திச்சதே கிடையாது. அதை விடுங்க, அது தனி கதை. அப்படி அவர் மெட்ரோ திட்டத்தை ரத்து பண்ண உடனே பாஜக முட்டு கொடுக்கணும் இல்ல, ஏன் ரத்தாச்சுன்ட்டு. அதுக்கு ஒரு முட்டு கொடுக்குற vanathi என்ன முட்டு கொடுக்குறாங்கன்னா, இங்க மக்கள் தொகை கம்மியா இருக்கிறதுனால வந்து பண்ணிட்டோன்னு அவங்க வந்து ரிஜெக்ட் பண்ணதுக்கு காரணம் சொன்னாங்க. ஆனா vanathi என்ன சொல்றாங்க அப்படின்னா, நாங்கள் மீண்டும் ஆட்சிக்கு வந்தால், அதிமுக ஆட்சி இங்க அமைந்தால், மீண்டும் வந்து என்டிஏ கூட்டணி ஆட்சி அமைந்தால் மெட்ரோ திட்டம் கோயம்புத்தூருக்கு கொண்டு வரப்படும். அப்ப என்ன திட்டம் உங்களுக்கு? திமுக ஆட்சியில அது வந்துடக்கூடாது, வந்தால் திமுக ஆட்சிக்கு பேர் கிடைச்சிரும், பலன் கிடைச்சிரும், மக்கள் புரிஞ்சுப்பாங்க அப்படின்னு திமுக ஆட்சியில தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய எல்லா திட்டங்களையும் நாங்க தான் நிப்பாட்டுறோம், நிறுத்துறோம், தடுக்கிறோம், கொடுக்காம எல்லாத்தையும் செய்யறோம்னு சொல்லி ஒப்புதல் வாக்குமூலம் கொடுத்திருக்காரு vanathi.